வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாகற்காய் மசாலா. அதாவது எப்படி கசப்பு இல்லாமல் பாகற்காய் மசாலா செய்ய போகிறோம், அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பாகற்காய் மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ண வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம கடுகு வந்து வெடிக்க விட்டுறலாம். இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம கருவேப்பிலை இலைகள் வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலை வந்து இதில் சேர்க்குறதே ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கறதுக்கு தான். எந்த டிஷ்ஷில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்தாலும் அந்த டிஷ் கண்டிப்பாக ஒரு ஃப்ளேவர், நல்ல ஃப்ளேவர் தரும். அதுக்கப்புறமா நான் ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு சின்னதாக நீள வாக்கில் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெள்ளைப்பூடோடைய பச்சை வாசனை போய் இது நல்லா ஃப்ரை ஆகி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வதக்கி விடணும். இப்போது இப்போ வந்து இதை நல்லா வதங்கி ப்ரௌனிஷ் ஆகிட்டு இந்த சமயத்தில் நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அதில் க சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்பவே சுவையும் மணமும் அதிகமாக இருக்கும். இப்போது வெங்காயத்தை வந்து நல்லா இதில் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இனி நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் வந்து இங்கே ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் பழுத்த தக்காளியாக பார்த்து ஆட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த தக்காளி சேர்க்கும்போது நம்ம பாவக்காயோட கசப்பு தன்மை வந்து குறையும். பா நம்ம ஃபைனலி இந்த மசாலா வந்து ரெடி ஆகும்போது நமக்கு பாவக்காயில் உள்ள அந்த துவர்ப்பு சுவை வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இப்போது தக்காளி நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வதங்கி வந்த பிறகு நமக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் பொடி கூட நம்ம குழம்பு பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி ஆட் பண்ணலாம். குழம்பு பொடி இல்லாதவங்க சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு இந்த பொடியுடைய வ பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இந்த மசாலா வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும்.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். குழம்பு பொடியுடைய பச்சை வாசனை போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம பாவக்காயை ரவுண்டாகவும் நம்ம கட் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடலாம். எந்த மாதிரி கட் பண்ணாலும் இந்த பாவக்காய் மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த மசாலா கூட நல்லா பாவக்காயை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாவக்காய் நல்லா எல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆனதும் நம்ம தேவையான அளவு உப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ உப்பு வந்து நம்ம இப்போ கரெக்டாக சேர்க்க தெரியலைன்னா முதல்ல கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, லாஸ்ட்டில் நம்ம செக் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணி விடுறேன். இப்போ தண்ணி வந்து ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம், ஒரு கால் கப் அளவு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இப்போ தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இனி இந்த பாவக்காய் நல்லா வெந்து வரணும். அதுக்காக நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஒரு ஐந்து முதல் ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். ஆனால் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், பாவக்காய் எல்லாம் நல்லா வெந்து மசாலா கூட மிக்ஸ் ஆகி இருக்குது. இந்த டைமில் உப்பு ஒருக்கா கூட செக் பண்ணி பார்த்துருங்க. இப்போ உப்பு குறவாக இருந்ததுன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இனி இந்த சமயத்தில் கொஞ்சம் மல்லி இலை வந்து இதில் தூவி விட்டுருங்க. மல்லி இலை தூவும்போது அந்த மசாலாவோட மணம் வந்து சூப்பராக இருக்கும். மல்லி இலை தூவி நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம பாகற்காய் மசாலா நல்லா அதில் இருந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாகற்காய் பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.